கும்பம். கும்பராசிக்காரர்களுக்கு வாரத்தின் நடுப்பகுதியில தான் சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. வியாழக்கிழமை முழுக்க சந்திராஷ்டமம், வெள்ளிக்கிழமை முழுக்க சந்திராஷ்டமம், சனிக்கிழமை மத்தியானம் 1:42 வரைக்கும். அதாவது வியாழக்கிழமை அதிகாலை 12:57 8/5/2025 8ஆம் தேதி வியாழக்கிழமை காலையில விடியும் போதே உங்களுக்கு சந்திராஷ்டமம் தான். வியாழக்கிழமை ஃபுல்லா சந்திராஷ்டமம், வெள்ளிக்கிழமை ஃபுல்லா சந்திராஷ்டமம். 10ஆம் தேதி சனிக்கிழமை பகல் 1:42 வரைக்கும் சந்திராஷ்டமம் நீடிக்குதுங்க. ஆக முற்பகுதியில் 2 நாட்கள் பெரிய அளவுல கஷ்டங்கள் இருக்காது. அப்ப அவர் 7ஆம் இடத்துல தான் இருக்கிறாரு, வளர்பிறை சந்திரனாக இருக்கிறார். வார ஆரம்பத்தில் அப்ப என்ன நடக்கும்? திங்கள், செவ்வாய், புதன் ஆகிய 3 நாட்கள் என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா, ஆண்கள் சார்ந்த, பெண்கள் சார்ந்த, எதிர்பாலினத்தவர் சார்ந்த விஷயங்கள்ல நல்லவைகள் நடக்கும். மிக அரிதாக நண்பர்களால் உதவக்கூடிய தன்மைகள் இருக்கும். கடந்த ஜென்மச்சனியில எந்தெந்த நண்பர்கள்லாம் உங்களுக்கு உதவலைன்னு நினைச்சீங்களோ அவங்கெல்லாம் எப்பா சாரி கேட்டுட்டு அன்னைக்கு என் நிலைமை சரியில்லை, இன்னைக்கு என் நிலைமை சரியில்லை, இன்னைக்கு வந்து நான் உனக்கு செய்ய வைக்கிறேன், செய்து கொடுக்குறேன், அப்படி இப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள்ல உறவுகள் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் வாரத்தின் முதற் பகுதி 2-3 நாட்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறது. வியாழன், வெள்ளி, சனி ஆகிய நாட்கள்ல மனசு கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். எதை செய்யறது எதை செய்யக்கூடாது என்கின்ற தன்மைகள் இருக்கும். ஏன்னு சொன்னா சந்திரன் உங்களுக்கு கேதுவோடு இணைகிறார். குருவின் பார்வையில் இருந்தாலும் ராகு கேதுக்களோடு கிரகண தோஷத்துல இணைகிறதுனால கொஞ்சம் குழப்பம் இருக்கும். இந்த வியாழன், வெள்ளி, சனிக்கிழமைகள்ல மட்டும் முக்கியமா சனிக்கிழமை மத்தியானம் 1:30 மணி 1:42 வரைக்குமே முக்கிய முடிவுகள் எடுக்கிறது எதையும் தள்ளி வைங்க. எதையும் தேவையில்லாம பண்ணாதீங்க. வீட்டில் அப்பா அம்மா, பெரியவங்க, தாத்தா பாட்டி போன்றவர்கள் இருக்கிறவங்க கிட்ட ஏதாவது ஆலோசனை கேட்டுட்டு பண்ணுங்க. இந்த நாட்கள்ல வியாழன், வெள்ளி, சனிக்கிழமைகள்ல அறிமுகம் ஆகக்கூடியவர்கள் கொஞ்சம் தொல்லைகளை தருவதாக வருவார்கள். அறிமுகம் ஆகக்கூடிய தொழில்களும் கொஞ்சம் விரயங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அந்த நேரத்தில் ஒரு இன்டர்வியூ போறதா இருந்தா கூட கொஞ்சம் கவனமா பார்த்து செய்யுங்க. கொஞ்சம் மனசு கொஞ்சம் பதற்றமா இருக்கும். அந்த பதற்றத்தை மட்டும் கொஞ்சம் கட்டுக்குள்ள வச்சுக்கிட்டீங்கன்னா எதையும் சாதிக்கக்கூடிய நல்ல வாரமாகவே அமைந்திருக்கிறது. கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த நல்ல வாரம்.